என்ன பார்க்க போறோம்னா ஒரு சிறிய ஹார்வெஸ்ட்லாம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பறிக்க போகிறோம்னா ஒரு டிராகன் ஃப்ரூட்லாம். இங்கே மொத்தம் நாலு டிராகன் ஃப்ரூட் இருக்குது. இந்த வருஷத்துலேயே இந்த செடி நாலு டைம் பூ போட்டிருக்கு. அது ஒரே நேரத்தில் நாலு டைம் பழமும் ஒரே நேரத்தில் வந்துருக்கு. வாங்க பறிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். எங்கெங்கெல்லாம் பழம் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அங்கே ரெண்டு. இங்கே முள் நிறைய இருக்கு, அதனால பார்த்துலாம் பொறிக்கணும். இங்கே பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்கு. ஆனால் எறும்பு பாருங்க நிறைய கடிச்சு வச்சிருக்கு. இங்கே பாருங்க நிறைய பிஞ்சு இருக்கு. முள் இருக்கிறதுனால கேமரா வச்சு பறிக்க முடியல, அதனால நாங்கள் பறிச்சுட்டு காமிக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு டிராகன் ஃப்ரூட் இருக்கு. ஒன்றும் பெருசாகலை, அதனால அடுத்த டைம் பறிச்சுக்கலாம். நம்ம பறிக்க போகிற அத்திப்பழம் ஒரே ஒரு மலை இலந்தை இருக்கு, அதையும் பறிச்சுக்கலாம். பாருங்க மலை இலந்தையில எத்தனை பிஞ்சு இருக்குன்னு. அழகா செடியில பிஞ்சா இருக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. தீரிக்காய் இருக்கு, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நாலு ப பச்சை மிளகா பழுத்துருச்சு, அதையும் ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். என்னெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணிருக்கோம்னா டிராகன் ஃப்ரூட், கத்திரிக்காய், மலை இலந்தை, அத்திப்பழம், மிளகாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.